தமிழக கர்நாடக எல்லையான ஜூசுவாடியில் சாலை மறியலில் ஈடுபட்ட தமிழக லாரி ஓட்டுநர்கள் மீது போலீசார் தடியடி நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவில் 10 நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. கர்நாடகாவில் நிலவும் அசாதாரண சூழலால் தமிழகத்திலிருந்து கர்நாடகாவிற்கு வாகன போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக கர்நாடக எல்லையான ஜூசுவாடியில் ஏராளமான தமிழக லாரிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனால் சரக்குகள் தேக்கமடைந்துள்ளதாக கூறியுள்ள தமிழக லாரி ஓட்டுநர்கள் சாலை மறியலிலும் ஈடுபட்டனர். மறியலால் கிருஷ்ணகிரி பெங்களூரு நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மறியலை கைவிட அறிவுறுத்திய நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தடியடி நடத்தி லாரி ஓட்டுநர்களை கலைத்தனர்.
மற்ற ஸ்டேட் வண்டிலாம் போகுது, தமிழ்நாட்டு வண்டி மட்டும் விட மாட்டேங்கிறாங்க. நாங்கள் இங்கேருந்து மணப்பாறையிலேருந்து வரோம். இங்கே ஒசூர் வண்டி நிப்பாட்டி வீட்டுக்கு போக முடியாமல் சாப்பாடுக்கெல்லாம் தண்ணி இல்லாமல் இங்கே தவிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் தான் பார்த்து தான் வழி சொல்லணும்.
கர்நாடகா வண்டியெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து போகுது, தமிழ்நாடு வண்டியை மட்டும் விட மாட்டேங்கிறாங்க.
கர்நாடகா வண்டி எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள வண்டி வருது, தமிழ்நாட்டு வண்டி மட்டும் விட மாட்டேங்கிறாங்க. என்னன்னு நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
போனோம் ஐயா, இப்படி 10 நாளாக நாங்கள் இங்கே வந்து இருக்கோம், எங்களுக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு வழி இல்லை, இப்படி ரோட்டில் நிற்கும், என்ன செய்ய ஏது செய்யன்னு கேட்கறதுக்கு அவங்க சொன்னாங்க, அங்கே சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னும் உங்களுக்கு இன்னும் 10 நாள் கழிச்சு தான் உள்ளே விடுவாங்க, அதுக்கு தண்ணி நான் உங்களை உள்ளே அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு போலீஸுக்கார ஐயா சொல்லியிருக்காப்புல. இதுதான் இங்கே நடந்த விஷயம். இப்போதைக்கு வண்டியை நீங்கள் ரிட்டன் எடுத்து போங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே வச்சு வண்டியை உள்ளே கர்நாடகாக்குள்ளே அனுமதிக்கலை வண்டியை.
30ஆம் தேதி வரைக்கும்.
ஆமாம்.